ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒன்றியம் மற்றும் அதன் பிரதேசம், அதாவது யூனியன் பிரதேசம் எப்படி வந்து யூனியன் டெரிட்டரியை வந்து இந்தியா கூட வந்து ஜாயின் பண்ணாங்க, ஸ்டேட் வைஸாக பிரிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 14 மாநிலம் இருக்கும். அதுக்கப்புறமா ஜாயின் பண்ண மாநிலங்கள் என்னென்ன அப்படின்றத லைன் பை லைனாக பார்த்துடலாம். ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஹிஸ்ட்ரி வந்து இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட 12th polity புக்லேயே வந்து ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. அந்த லெசனை நீங்கள் ரீட் அவுட் பண்ணாலே இதோட ஓவரால் மேஜர் ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கங்கிறத லைட்டாக பார்த்துடலாம். மன்னர்கள் மாநிலங்களை ஒருங்கிணைத்தல். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருக்கும்னா மன்னர்கள் கையில் தான் வந்து ஒவ்வொரு மாநிலமும் வந்திருக்கும். அதை தான் சொல்லியிருக்காங்க. சுதந்திரம் அடையும் போது அரசியல் ரீதியாக ஆங்கிலேய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாகாணங்கள் மற்றும் மன்னர் ஆளும் மாகாணங்கள். எப்படின்னா ஆங்கிலேயர்கிட்ட என்ன இருக்குது, மன்னர்கள் என்ன ஆள்றாங்க அப்படின்ட்டு ரெண்டு இதாக செப்பரேட்டாக பிரிச்சிருப்பாங்க. இதில் இந்த மன்னர் ஆள்ற மாகாணங்களை வந்து இந்தியா அல்லது பாகிஸ்தான் கூட வந்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து விருப்பம் உருவாக்கப்பட்டு இந்திய சுதந்திர சட்டம், நமக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே இந்த மன்னர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களை வந்து பாகிஸ்தான் மற்றும் இந்தியா கூட இணைக்கணும் அப்படின்னு போடப்பட்ட சட்டம் தான் இந்திய சுதந்திர சட்டம் 1947. இதில் எப்படி ஸ்டார்டிங்கில் இருந்திருக்கும்னா 552 மன்னர் மாகாணமாக இருக்கும். அதில் வந்து 549 பேர் வந்து இந்தியாவில் ஓகே அப்படின்னு சேர்ந்துப்பாங்க. ஸோ இதுதான் சின்ன கதை, ரொம்ப கொல கொலன்னு இருக்கும் 12th புக்கில். இது வந்து உங்களுக்கு மேலோட்டமாக லைட்டாக பார்த்தாலே ஈஸியாக ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு 552 இருந்த குரூப் வந்து 549 பேர் வந்து நாங்கள் ஓகே பண்ணுறோம் அப்படின்னு ஓகே பண்ணிட்டாங்க. ஒரு 3 பேர் மட்டும் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அந்த 3 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்து, ஜூனாகர் மற்றும் காஷ்மீர், இந்த 3 பேர் தான். ஸோ இவங்க வந்து நாங்கள் சேரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு ராஜாக்கள் வந்து இருப்பாங்க. ஹைதராபாத்தில் வந்து நிஜாம் அவர்களும், காஷ்மீரில் வந்து இன்னொரு நாதிர் ஷா அப்படின்றவங்களும் வந்து இருப்பாங்க. ஸோ ஹைதராபாத்தில் போடப்பட்ட அந்த இதுதான் வந்து போலோ ஆப்ரேஷன். போலோ ஆப்ரேஷன் போட்டு ஹைதராபாத்தை வந்து இந்தியா கூட ஜாயின் பண்ணுவாங்க. அப்புறம் காஷ்மீர், ஜூனாகர் இவங்களையும் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. இதை வந்து செஞ்சது தான் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அதனால தான் இவங்களை நம்ம என்ன சொல்கிறோம், இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் வந்து இந்த 3 ஸ்டேட்டையும் வந்து இந்தியாக்குள்ளக்க ஜாயின் பண்ண வச்சது தான். இதுக்காக வந்து ஆப்ரேஷன் பண்ணுனதா போலீஸ் ஆக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது போலோ ஆக்ட், போலோ அந்த ஆப்ரேஷன். நெக்ஸ்ட்டு வந்து 4 அடுக்குகளாக வந்து பிரிக்கிறாங்க. இப்போ குரூப் 2, குரூப் 4ல் ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க தெரியுமா, அந்தமான் நிக்கோபார் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் மேலே ஒரு 4 3 ஸ்டேட்டு கொடுத்து அந்தமான் நிக்கோபார் கொடுத்து ஏவா பியா சியான்னு கேட்டிருந்தாங்கல்ல, அது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா இந்த மாதிரி பாயிண்ட்லேருந்து தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்களேன், பகுதி அதாவது ஏல வந்து என்னென்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் இருந்த 9 ஆளுநர்கிட்ட இருக்கக்கூடிய மாகாணங்கள். நம்ம வந்து லைட்டாக பார்க்குறோம், அது என்னென்னங்கிறது வந்து டீட்டெயில்டாக இருக்கும். அதை தான் வந்து என்ன மாகாணம் அப்படின்றதான் வந்து ஏ பிரிவு. சட்டமன்றங்கள் என்ன சட்டமன்றங்கள் இருக்கிறத வந்து பி பிரிவு. அப்புறம் பிரிட்டிஷ் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைமை ஆணையர் கட்டுப்பாட்டில் இருக்கிறது வந்து சி பிரிவு. லாஸ்ட்டாக அந்த யூனியன் டெரிட்டரின்னு சொல்லக்கூடிய அந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இருக்கு இல்லையா, அது வந்து டி பிரிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் செட் பண்ணியிருக்கிறது நம்ம அந்தமான் நிக்கோபார் வந்து டி பிரிவுன்னு தெரிஞ்சிட்டாலே பொறுத்துகளை தான் கேட்டிருந்தாங்க. டின்னு தெரிஞ்சிட்டாலே நம்ம மற்ற மீதி 3 ஆப்ஷனை வந்து ஈஸியாக போடுற மாதிரி தான் இருந்தது. அப்படி தான் ஆப்ஷன் செட் பண்ணியிருந்தாங்க. சாரி, ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்காக வந்து 3 குழு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன குழு அப்படின்னா ஃபஸ்ட்டு போடப்பட்டது தார் குழு, அடுத்து வந்து ஜேவிபி குழு, அடுத்து வந்து அந்த பணிக்கர் ஃபசல் அலி குழு, அப்புறம் வந்து குன்ஸ்ரு பணிக்கர் குழு, அந்த மாதிரி ஃபசல் அலி, கேஎம் பணிக்கர், குஸ்ரு இந்த மாதிரி குழுக்கள் வந்து இருப்பாங்க. இந்த குழுவெல்லாம் எதோட சம்மந்தப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா யூனியன் மற்றும் டெரிட்டரி, ஒன்றியம் மற்றும் பிரதேசங்களை ஒன்றிணைக்காக போடப்பட்ட குழு தான் இது. ஃபஸ்ட்டு தற்குழு. தற்குழு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ வந்து மொழி அடிப்படையாக வந்து மாநிலங்களை வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எல்லோரும் வந்து மாநிலங்கள் அடிப்படையில் எங்களுக்கு ஸ்டேட்டை பிரித்து கொடுங்கன்னு கேட்டப்போ இந்த தர் கமிட்டி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியெல்லாம் பிரிக்க முடியாது, வேணால் நிர்வாக வசதிக்காக மறுசீரமைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட குழு தான் வந்து தற்குழு அல்லது தர் கமிஷன் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு ஜேவிபி. ஜேவிபினாலே தெரியும், ஜவஹர்லால் நேரு அவர்கள், பட்டாபி சீதாராமையா, அப்புறம் வந்து வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா, அவங்க 3 பேர் சேர்ந்ததான். இவங்க வந்து 48ல் இதே குழு தான் நிற்பாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மொழிவாரி மாநிலம் எங்களுக்கு மறுசீரமைப்பு அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து கொஞ்சமாக கன்சிடர் பண்ணினதை வந்து அந்த கோரிக்கையை இவங்களும் வந்து நிராகரிக்கிறாங்க. கடைசியாக தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம சங்கரலிங்கனார் அவர்களும் ஆந்திராவில் வந்து பொட்டி ஸ்ரீராமுலு அவங்களும் வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. பொட்டி ஸ்ரீராமுலுவோடைய அந்த தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் தான் வந்து வேணும், ஆந்திராவை வந்து மெட்ராஸ் மாகாணத்துலேருந்து தனி மாகாணமாக வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணது இவர் தான். இவரோட டேட் பாருங்களேன், ஈஸியாக கொடுத்துருக்காங்க, 53 56 நாட்கள். ஸோ புக்கில் வந்து வளவலன்னு இருக்கும், நமக்கு டேட் எது நாள் எதுன்றதே தெரியாது. இது அக்டோபர் மாதம், இது 53 56 நாள். நம்ம சங்கரலிங்கனார் வந்து 73 நாள் வந்து இருந்திருப்பாங்க. அவரும் அக்டோபர் சம்திங் தான் 1952 வந்து இருப்பாங்க. ஸோ ஃபசல் அலி கமிட்டி அடுத்து வராங்க. இவங்க வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டாங்க இல்லையா, இருந்து இறந்து போயிட்டாங்க. அதனால 53 அதே வருஷத்தில் போடப்பட்ட குழு தான் வந்து ஃபசல் அலி கமிஷன். இவங்க வந்து ஆந்திரா வந்து இந்த ஃபசல் அலி கமிஷன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மொழி அடிப்படையில் பிரிக்கலாம் அப்படின்னு ஓகே பண்ணி அதுக்கு வந்து மறுபரிசீலனை செய்ய 3 உறுப்பினர்களை வந்து ஃபசல் அலிக்குள்ளே தான் வந்து இந்த 3 பேர் வராங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபசல் அலி கமிஷனில் இருக்கக்கூடியவங்க ஃபசல் அலி, KM Panikkar மற்றும் குஸ்ரோ, HN Khusro. நம்ம தமிழ் 9th புக்லேயே வந்து டீட்டெயில்டாக அந்த சங்கரலிங்கனார் லெசன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா இந்த பாயிண்ட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ HN Khusro அவர்கள் அப்புறம் வந்து இந்த 3 பேர் தான் 55 வரைக்கும் அறிக்கை சமர்ப்பித்து மொழிவாரி மாநிலமாக வந்து மாற்றணும்னு பிடிவாதமாக இருந்து கடைசி அதான் நம்ம அந்த டேட் 56 மாநில மறுசீரமைப்பு சட்டம்னு படிச்சிருப்போம் இல்லையா? அந்த பீரியடில் வந்து எத்தனை மாநிலங்கள் இருந்துச்சு அப்படின்னா 14 மாநிலங்கள், 14 மாநிலங்களாக வந்து பிரிச்சிருக்காங்க. 6 மத்திய நிர்வாக பிரதேசங்களையும் வந்து பிரிச்சிருக்காங்க. யூனியன் டெரிட்டரி வந்து 6, மாநிலம் வந்து 14 மாநிலங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இப்போ 5 மண்டல கவுன்சில், 5 மண்டல கவுன்சில்கள், அதாவது வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு மற்றும் மத்திய, அதாவது சென்ட்ரல், அதுவும் சேர்த்து ஆ ஆ அப்படின்ற மாநிலங்களுக்கிடையே உள்ள வேறுபாடுகளை நீக்கி யூனியன் பிரதேசங்கள், அப்புறம் வந்து இந்த மாதிரி பிரிவெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வெறும் மாநிலம் யூனியன் பிரதேசம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இது நாள் வரைக்கும் இந்திய மாநில இதுதான் வந்து எப்படி மாநிலத்தை பிரித்தாங்க அப்படின்றது. ஸோ ஃபஸ்ட்டு 14 மாநிலம் 6 யூனியன் பிரதேசம் தான் 1956. ஓகேங்களா? ஸ்டார்டிங்லேயே பிரித்தது வந்து 53ல் ஃபஸ்ட்டு பிரித்தது வந்து ஆந்திரா தான். சுதந்திரத்துக்கு அப்புறமா பிரிக்கப்பட்ட மாநிலம் வந்து ஆந்திரா. இன்னொரு கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் சுதந்திரத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ் இந்தியாவில் பிரிக்கப்பட்ட மாநிலம் வந்து ஒரிசா. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரிசா சுதந்திரத்துக்கு அப்புறம்னா ஆந்திர பிரதேசம். இப்போ இதை வந்து நம்ம எப்படி ஆர்டராக வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம சவுத் இண்டியன் நமக்கு தெரியும். சவுத் இண்டியனுடைய நேம் தான் வந்து வரிசையாக கொடுத்துருப்பாங்க. அது பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஆந்திரா பிரதேசம், அப்புறம் வந்து கேரளா, அப்புறம் வந்து கேரளா கர்நாடகாவில் இருக்கு இல்லையா மைசூர் அது, அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடிய அதை வந்து அப்போ சென்னை மாகாணமாக இருந்திருக்கும், மதராஸ்னு இருக்கும் மதராஸ். அப்புறம் வந்து ஜம்மு காஷ்மீர் ஃபஸ்ட்டு மேலே இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் ஒன்று ஃபஸ்ட்டு. இந்த நாலும் ஞாபகம் வச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக எப்படி படிக்கலாம்னா பாம்பே அது வந்து சென்டரில் இருக்கா. அப்புறம் வந்து இந்தியாவோட இந்த சைடு உள்ளது அஸ்ஸாம், பீகார், அப்புறம் வந்து ஒடிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், பஞ்சாப், ராஜஸ்தான், அஸ்ஸாம், பீகார், ஒடிசா, அப்புறம் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ரெண்டுமே வந்து பிரதேசம்னு முடியுது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், லாஸ்ட்டு வந்து ராஜஸ்தான் மற்றும் மேற்கு வங்காளம். கடைசியாக அந்த மேற்கு வங்காளம், ஒரிசா, அஸ்ஸாமு, பீகார், ஒரு இது எல்லாமே வரும் பாருங்களேன். ஒரிசா வருது, அஸ்ஸாம் வருது, பீகார் வருது, மேற்கு வங்காளம் வருது, அப்புறம் இந்த சைடு ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாப் இருக்கும் இல்லையா அது, அப்புறம் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அப்புறம் நம்ம சவுத் இண்டியன் இது இண்டஸ்ட்ரியல். ஸோ கேரளா, மதராஸு, மைசூரு, அப்புறம் ஆந்திரா, இந்த 4 பாம்பே.
எக்ஸ்ட்ரா படிக்கிறது வந்து மேலே இருக்கக்கூடிய காஷ்மீர், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா 14 மாநிலம் வந்துடும். யூனியன் டெரிட்டரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும் அந்தமான் நிக்கோபார் தீவு. அப்போ வந்து டெல்லி வந்து யூனியன் டெரிட்டரியாக இருந்தது. அப்புறம் வந்து ஹிமாச்சல் பிரதேசம், அப்புறம் மணிப்பூர், திரிபுரா, அப்புறம் மினிகாய் தீவு மற்றும் அமர்தீவி. மணிப்பூர், திரிபுரா, மினிகாய், அந்தமான் நிக்கோபார் மூணாச்சா. அப்புறம் டெல்லி 1 4, ஹிமாச்சல் பிரதேசம் 1 5, லாஸ்ட்டு லட்சத்தீவு, மினிகாய் தீவு 6. இப்போது இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1960க்கு அப்புறமா இப்போ வரைக்கும் வந்து எப்படி எத்தனாவது ஸ்டேட் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். 14 ஸ்டேட்டு பார்த்துட்டோம். 15வது ஸ்டேட் வந்து என்ன அப்படின்னா இதுக்கு ஒரு Shortcut வந்து குணா, குணா ஹாக்கி, குணா ஹாக்கி பேண்ட்டை போட்டுக்கிட்டு எம்டி பாக்கெட்டில் எம்எஸ் யூனிவர்சிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வரும். ஸோ குணா கு அப்படின்ட்டு வருதா? ஸோ கு லெட்டருக்கு குஜராத். குஜராத் மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாம்பே மற்றும் மராத்தி பேசக்கூடிய அந்த மகாராஷ்டிரா பகுதி அதிலிருந்து பிரித்தது தான் கூன்னு வருதா? கூ ஃபார் குணா. ஸோ 60. அப்புறம் வந்து மூணுமே வந்து யூனியன் டெரிட்டரி. 1961இல் தாத்ரா நாகர்வேலி அது யூனியன் பிரதேசமாக இருந்திருக்கும். அப்புறம் 61இல் வந்து போர்ச்சுகீசியர்கள் கிட்ட இருந்து வாங்கின கோவா மற்றும் டையூ டாமன் அதுவும் வந்து யூனியன் பிரதேசங்களாக கைப்பற்றப்பட்டிருப்பாங்க. 62இல் வந்து புதுச்சேரி, புதுச்சேரி 62. ஸோ 62 புதுச்சேரி, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் இது எல்லாத்தையும் 54இல் இந்தியா கிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. 61 61 புதுச்சேரி மட்டும் 62. ஸோ இதோட சட்ட திருத்தம் போடப்பட்ட சட்டங்கள் வந்து அதெல்லாம் டீட்டெயிலாக லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்கும். நம்ம இதில் சட்டம் பார்க்காம வருஷம் மற்றும் பேர் மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. அப்புறம் 63இல் வந்து ஃபஸ்ட்டு கூ சொன்னேன்னா நெக்ஸ்ட்டு வந்து நா ஃபார் நாகாலாண்டு. நாகாலாண்டு வந்து எங்கேருந்து பிரித்தாங்கன்னா அஸ்ஸாம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நாகப்பாம்பு வந்துச்சுன்னா உஸ்ஸுட்டு வருமா? ஸோ உஸ்ஸு அஸ்ஸு அஸ்ஸாம். இது வந்து 16வது மாநிலம். அப்புறம் 66 இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹாக்கி சொன்னேன்னா, ஸோ ஹாக்கினா ஹரியானா. இந்த ஹரியானா வந்து எங்கேருந்து பிரிச்சிருக்காங்கன்னா பஞ்சாப். பஞ்சாப் ஹரி அப்படின்ற பையன் வந்து 6 to 6 feet வந்து இருப்பான்ப்பா. அப்புறம் வந்து பஞ்சு, அவனுக்கு பஞ்சு மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த இதில் வந்து இந்த கான்செப்டில். ஸோ ஹிந்தி பேசக்கூடிய அந்த ஹரியானா தான் வந்து 17வது. இவனுக்கு வந்து 6 அடி இருக்கான், ஆனால் மாநிலம் எத்தனாவது? 17வது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 அடி இருக்கிறான், மாநிலம் வந்து 17. ஹரி வந்து பஞ்சு மிட்டாய் வந்து ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அப்புறம் சண்டிகர் யூனியன் பிரதேசமாக்கப்பட்டு பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் பொது தலைநகரமாக சண்டிகரை தான் அதே வருஷத்தில் சண்டிகரை வந்து யூனியன் டெரிட்டரியாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து 71இல் வந்து யூனியனாக இருந்த நம்ம ஹிமாச்சல் பிரதேசம் அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா மாநிலமாக மாற்றுறாங்க. எத்தனாவதாவதுனா 71. அதான் ஹாக்கி he key சொன்னேன் இல்லையா, குணா ஹாக்கி, கீ ஃபார் ஹிமாச்சல். அது 71இல் தான் மாற்றுறாங்க. எப்போனா யூனியன் பிரதேசமாக இருந்தது. முடிஞ்சிருச்சா? அப்புறம் வந்து எம்டி பேக்கெட், எம்டி பேக்கெட், எம்டி பேக்கெட்னா மணிப்பூர், திரிபுரா. அப்புறம் இதை டோட்டலாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஏடிஎம் ஸ்கொயர், அதாவது 1972, 71இல் ஹிமாச்சல் பிரதேசம், 72இல் வந்து ஏடிஎம் ஸ்கொயர். அதில் என்னென்ன வரும்னா எம்டி பேக்கெட், எம்டினா மணிப்பூர், திரிபுரா. அடுத்து வந்து மேகாலயா, மேகாலயா வந்து Meghalaya, Mizoram, MS university, MS university Arunachal Pradesh. ஓகேங்களா? ஸோ இது வந்து 20வது. மணிப்பூர் வந்து 19, திரிபுரா வந்து 20, அப்புறம் மேகாலயா வந்து 21, மிசோரம் வந்து மிசோரமும் அருணாச்சல பிரதேசமும் 22. இது எல்லாமே 21. மிசோரத்தையும் அருணாச்சல பிரதேசத்தையும் வந்து 72இல் வந்து யூனியன் பிரதேசமாக மாற்றிருப்பாங்க. 19, 20 பார்த்துட்டோம். 21 வந்து Meghalaya, empty packet, MS university, இது எல்லாமே வந்து 72இல் நடக்குது. 19, 20, 21வது ஸ்டேட்டு. 22 வந்து சிக்கிம் தான் வரும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த மிசோரத்தையும் அருணாச்சல பிரதேசத்தையும் யூனியன் டெரிட்டரியாக வச்சுருக்காங்க. யூனியனாக இருந்த ஹிமாச்சலை வந்து மாநிலமாக்குனது 18வது. இங்கே 18ன்னு வந்திருக்கு, அப்போ இங்கே 71ன்னு வரணும். சண்டிகரையும் 66இல் தான் வந்து தலைநகரமாக வந்து ஹரியானாவுக்கு பொது தலைநகராக அறிவிச்சிட்டாங்க. யூனியன் பிரதேசமாக்கப்பட்டு பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் பொது தலைநகரமாக ஆக்குனது 66 தான். ஸோ வந்து சண்டித்தனம், ஹரி வந்து ரொம்ப சண்டித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறனால அவனை வந்து ஹரியும் அவன் சாப்பிட்ற அந்த பஞ்சாப் பஞ்சு மிட்டாயும் வந்து சென்டராக வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு 66இல் வந்து யூனியன் பிரதேசமாக அறிவிச்சிட்டாங்க. 71 வந்து ஹிமாச்சல் பிரதேசத்தை மாநிலமாக்குனது. 72இல் மிசோரம் அருணாச்சல பிரதேசம் அதை வந்து யூனியன் பிரதேசமாக்குனது. 74இல் பார்த்தீங்கன்னா 35வது, இதுதான் முக்கியம். இங்கே 74ன்னு முடிஞ்சால் அரசியலமைப்பு எப்படி இருக்குன்னா 35. அதில் வந்து அங்கீகாரம் ஒரு அங்கமாக கொண்டுட்டு வந்து கன்சிடர் பண்ணிவிட்டு 36இல் தான் வந்து அதை மாநிலமாக மாற்றுறாங்க. 22வது மாநிலம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 87இல் மிசோரம் அருணாச்சல பிரதேசம் இங்கே யூனியனாக இருந்தது. கடைசி 23, 24, 25 மாநிலமாக உயர்த்தப்பட்டன. கோவா அதுவும் வந்து மாநிலமாக உயர்த்திட்டாங்க. நம்ம இங்கே கோவாவை என்ன பார்த்தோம்? கோவா வந்து எங்கே பார்த்தோம்? 61இல் வந்து யூனியன் பிரதேசமாக இருக்குன்னு பார்த்தோமா? ஸோ ஃபஸ்ட்டு 61இல் கோவா யூனியன் பிரதேசம், 72இல் யூனியனாக இருந்த ஹிமாச்சலை தூக்கி மாநிலமாக மாற்றிட்டாங்க. லாஸ்ட்டாக 87இல் வந்து எல்லாத்தையும் வந்து மாநிலமாக கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. நம்ம பார்த்த அந்த மிசோரம், 72இல் பார்த்த அந்த மிசோரம், அருணாச்சல பிரதேசம், கோவா 61இல் போடப்பட்ட கோவா, இது எல்லாத்தையும் 87இல் தூக்கி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மாநிலம். 23, 24 மற்றும் 25வது மாநிலம். கடைசி வந்து கஜ்ஜு அப்படின்னு சொல்லுவாங்க. கஜ்ஜுனா என்னென்னா C for Chhattisgarh, U for Uttarakhand, J for Jharkhand. Jammu காஷ்மீர்னு போட்டுறாதீங்க, அதுக்கு வந்து அது வந்து செப்பரேட்டு.
ஸோ 370ன்னு அந்த கோபால் சுவாமி ஐயங்கார் எழுதியிருப்பார் இல்லையா, அந்த மாதிரி செப்பரேட்டு. ஸோ கஜ்ஜில் வந்து சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட், இது 26, 27, 28. ஸோ அந்த ஆர்டர் ஞாபகம் வந்துச்சுன்னா, ஸோ உங்களுக்கு வந்து 26, 27, 28 மாநிலம் என்னன்னு தெரியணும்னா க்ளூ வந்து கஜ்ஜுன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா 6, 7, 8 வருஷம் வந்து 2000, சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஜார்க்கண்ட். கடைசியாக 2014 இப்போ ரீசெண்டாக நம்ம விவரம் தெரிஞ்ச காலகட்டத்தில் 29வது மாநிலமாக தெலுங்கானாவை வந்து பிரித்து விட்ருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் ஆல்ரெடி புக்கில் படிச்சிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு ஹிண்ட்டு மாதிரி இருக்கும். இதை நீங்கள் பார்த்துட்டு அல்லது புக்கில் பார்க்கும்போது உங்களுக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸாம் பக்கத்தில் வருது, டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. Thank you. Video பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.